வணக்கம். 8 மார்ச் எல்லாருக்கும் தெரியும், InternationalWomensDay. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல வந்துட்டு உமன்ஸ் டேக்காக கொண்டாடுறோம் கொண்டாடுறோம்னு எங்க வேணாலும் பார்த்தாலும் ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க. ஆஃபீஸ்லயும் வந்துட்டு women's day celebration பெருசா நடக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் உமனுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டே ஒண்டி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவங்கள பாராட்டுறதுக்கு டெய்லியுமே அவங்க பண்ற வேலையை ரெக்கக்னைஸ் பண்ணாலே போதுங்க. 1947 நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே ஃப்ரீடம் கிடைச்சதுங்க, உமனுக்கும் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா ஃப்ரீடம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. எதுல? வெளியில வரோம், ஆண்களுக்கு நிகரா படிக்கிறோம், வேலை பார்க்குறோம். இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே உமன்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம வந்துட்டு பின்தங்கி தான் இருக்கோம். எதுலனா வெளியில போன பெண்ணு பாதுகாப்பா வீட்டுக்கு வராங்களா? அது பெரிய கொஷின் மார்க்குங்க. இதை பத்தி சின்ன விஷயமா பேசலான்னு பார்த்தேன். சமீப காலமா நம்ம பாக்குறோம், நிறைய விஷயங்கள் வந்துட்டே தான் இருக்கு. நம்ம அதை பாக்குறோம், பார்க்கும்போது அதை பத்தி நம்ம திங்க் பண்றோம், பதறோம். ஐயோ இப்படி அந்த பொண்ணுக்கு ஆயிடுச்சே, இந்த பொண்ணுக்கு ஆயிடுச்சேன்னு பேசுறோம். ஒரு 5 நாள் பேசுவோங்க, அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு போயிடுறோம். பட் இதை பத்திலாம் பேசணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் முதல்ல நம்ம வீட்டுல வந்து பெண்கள் இருக்காங்கன்னா நம்ம அம்மா வந்து என்ன சொல்றோம்னா, இப்படி ட்ரெஸ் போடு, இப்படிதான் நடந்துக்கணும், ஜென்ஸ் கிட்ட இப்படி வந்து மரியாதையா நடந்துக்கணும், இவங்க முன்னாடி போய் நிக்காத. அவங்க பொண்ணுக்கு எவ்வளவு சொல்றாங்களோ அதே அளவுக்கு பையன் இருக்கிற அம்மாக்கள் நீங்க வந்துட்டு எப்படி வந்து பெண்களை பார்க்கணும், எப்படி மரியாதையா நடந்துக்கணும். கேர்ள்ஸ்க்கு வந்து நம்ம சொல்றோம்ல குட் டச் பேட் டச், அதே மாதிரி பாய்ஸ்க்கு மெயினா சொல்லித்தாங்க. ஸோ கண்டிப்பா குட் டச் பேட் டச் வந்து எல்லாருக்குமே சொல்லி தரணுங்க. இந்த எஜுகேஷன் ஸ்கூல்ல இருந்தே வரணும், அதே மாதிரி வீட்லயும் வரணுங்க. ஒரு அப்பா வந்து அம்மாவை எப்படி நடத்துறாங்கன்னு பாக்குறதுல தாங்க இருக்கு அந்த புள்ளை வந்து எப்படி மத்த பெண்களை பார்க்கும்னு. ஸோ வீட்டிலேருந்தே அது வளர ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஸ்கூல்லயும் எஜுகேஷன் மூலமா எல்லாருக்குமே கேர்ள்ஸ்க்கும் சரி பாய்ஸ்க்கும் கண்டிப்பா இதை சொல்லி தரணுங்க. நார்மலா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்துட்டு ஒரு கவிதையிலயோ இல்ல அந்த காலத்துல ஒரு கதையிலயோ சொல்லுவாங்க, பெண்கள் வந்து நிலாக்கு சமம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா மென்மையானவங்க, அவங்க ஒரு பூக்கு சமம்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் பெண்கள் நிலாவும் பூக்கள் தான் சமம்? நம்மள வந்து ஆழ் மனசுல நீ வந்து சாஃப்டா தான் இருக்கணும்னு புகுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பா நம்ம சாஃப்டா இருக்கலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க மன வலிமை வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு கண்டிப்பா கிடையாதுங்க. இன்னொரு விஷயம், டெலிவரி பெயின் சொல்லுவாங்க. அது நார்மலா எல்லாருமே ஒப்பிடுறதுதான். நம்ம பாக்குற அந்த டெலிவரி பெயினை கண்டிப்பா ஒரு ஆணால தாங்கிக்க கூட முடியாதுங்க. நம்மள எங்கேயாவது வலிமைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வலிமையா ஆயிட போறோம் அப்படின்னே பயந்து நம்மள வந்து மென்மை மென்மைனே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் உண்மையா சொல்றேங்க, இன்னைக்கு இருக்க பெண்கள் எதுல சாதிக்கலைங்க. எல்லாத்துலயுமே அவங்க வந்து தன்னோட திறமையும் சரி தன்னோட வலிமையால வின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வெயிட் லிஃப்டிங், பாக்ஸிங்கு, ரெஸ்லிங்கு திறமைக்கு எவ்வளவோ இருக்குங்க.
ஐஏஎஸ்லேருந்து ஐபிஎஸ்லேருந்து ஃப்ளைட் ஓட்டுறவங்கலேருந்து ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க. ஏன் ஸ்விக்கி, சொமேட்டோ இருக்கிற ஜெப்டோ எல்லாத்துலயுமே இப்போ பெண்கள் வந்து வந்துட்டாங்கங்க வெளியில. பெண்களுக்கு அகெயின்ஸ்டா நடக்கிற எல்லா வந்து தப்புகளுக்கும் பெண்களை தான் வந்து தப்பு குறைன்னு சொல்றாங்க. மெயினா என்ன சொல்றாங்க, நீங்க போடுற ட்ரெஸ் இப்படி அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ரலா நல்ல ட்ரெஸ் தான் போடுறோம், பட் பாக்குற ஆண்களுக்கு தான் அது தப்பா தெரியுது. ஒண்ணு, அதால நம்ம மாத்திக்க வேண்டியது பெண்கள் கிடையாதுங்க, மாத்திக்க வேண்டியது ஆண்கள். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, பெண்கள் தயவு செய்து ஓப்பன் அப் ஆகுங்க. ஒரு ஸ்கூலுக்கு போறீங்க, இல்ல போற வழியில ஒரு ஆட்டோ டிராவல் நடக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, முதல்ல உங்க வீட்டுல உங்க அம்மா கிட்டயோ இல்ல உங்க அப்பா கிட்டயோ உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ உங்க கலீக் கிட்டயோ உங்க டீச்சர்ஸ் கிட்டயோ யார்கிட்டயாவது ஒருத்தர் கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு யார்கிட்ட சொன்னா வந்து அது பாதுகாப்பா இருக்கும், இல்ல நீங்க நம்புறவங்க கிட்ட தயவுசெய்து சொன்னாதான் இத மாதிரி தப்புகளை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்க வெளில வராத வரைக்கும் இந்த தப்புகள் வந்து தொடர்ந்து தான் இருக்கும். யாரோ ஒருத்தர் வெளில வந்ததால தான் நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10% ஆஃப் தப்பு தான் நம்மளுக்கு வெளில தெரியுது. 90% வந்து வெளியே தெரியலங்க. நம்ம தான் வெளியில வரணும், நம்ம அதை எதிர்த்து போராடணுங்க. எல்லா கெட்டதையும் அழிக்கலாம். HappyWomensDay. நன்றி, வணக்கம்.